கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. கடந்த வாரங்களிலே நாம் யோவான் சுவிசேஷத்தில் ஆண்டவர் நானே என்று கூறின ஏழு வாக்கியங்களை பற்றி நாம் தியானித்தோம். இந்த நாளிலே நாம் இயேசுவும் சிறுவர்களும், ஜீசஸ் அண்ட் சில்ட்ரன் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவ மனிதன் தனது வயதான காலத்திலே சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவருடைய வாழ்வில் நடந்ததை பற்றி கூறுகின்றார். அவர் கூறும் பொழுது, எனது அம்மா மரிக்கும் தருவாயில் என்னை அழைத்து முத்தம் செய்து என் கையை பிடித்து நீ ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்று கூறினார்கள். அதன் பிறகு அவர்கள் மரித்து விட்டார்கள். அதன் பிறகு என்னுடைய தகப்பனாரும் அவ்விதமாகவே கூறி என்னை வளர்த்து வந்தார்கள். எனக்கும் ஆண்டவருடைய பிள்ளை என்கிற எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. வாலிப வயதில் அநேக சோதனைகளும் பாவங்களும் வந்தபோது கூட இந்த வார்த்தை, நீ ஆண்டவருடைய பிள்ளை என்கிற அந்த வார்த்தை என்னை அநேக சோதனைகளுக்கும் பாவங்களுக்கும் என்னை தடுக்க உதவியாக இருந்தது. எப்பொழுதும் என்னுடைய மனதிலே அந்த எண்ணம் இருந்து கொண்டு வந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல வாழ்க்கையில் பொறுப்புகள் அதிகமாக அதிகமாக வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் இன்னல்களும் வரும்பொழுது என்னுடைய வாழ்க்கை சற்று துன்மார்க்கமான வாழ்க்கையாக மாறி ஒரு இருட்டான ஒரு வாழ்க்கையாக, பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக, ஒரு துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது. மிக கடினமாக நான் ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அப்படி இருந்த பொழுது நான் என்னுடைய மகளுக்கு நான் ஃபோன் செய்து என்னுடைய மகளிடத்திலே நான் கூறினேன், இவ்வளவு நாளும் வாலிப வயதெல்லாம் நான் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சொன்ன அந்த வார்த்தை, நீ ஆண்டவருடைய பிள்ளை என்கிற வார்த்தை என்னை எல்லா பாவங்களுக்கும் சோதனைகளுக்கும் என்னை தடுத்து நிறுத்தியது. ஆனால் அதன் பிறகு நான் அந்த எண்ணத்தை நான் கைவிட்டபடியினாலே பாவத்திலே விழுந்து துன்மார்க்கமாய் வாழ்ந்து இப்பொழுது என்னுடைய வாழ்க்கை ஒரு இருட்டான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் இப்பொழுது என்னுடைய மனதிலே நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று நான் வளர்க்கப்பட்டேன், அவ்விதமாக வாழ்ந்தேன் என்று அந்த தகப்பனார் தன்னுடைய மகளிடத்திலே கூறி, நீ வந்து மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கிறேன், சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையிலே என்னுடைய வாழ்க்கை இருண்டு போயிருக்கிறது, வந்து எனக்கு பாடல்கள் பாடு என்று கூறினார். எந்தன் ஆத்மநேசரே, Jesus lover of my soul, அல்லது Rock of Ages cleft for me என்கிற அந்த பாடலை பாடு என்று கூறினார். அவளும் வந்து பாடினாள். பாருங்க, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது சிறு வயதிலே அந்த பெற்றோர் அவனை நீ ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்று கூறி அவ்விதமாக அவன் வளர்ந்து வந்தான். ஆனால் இடையிலே அவன் சற்று பாதை மாறி துன்மார்க்கமாய் சென்றாலும் கடைசி நேரத்திலே அவன் திரும்பவுமாக ஆண்டவருடைய பிள்ளையாக மாறி ஆண்டவருடைய பிள்ளை என்கிற உணர்வோடு வாழ்ந்தான் என்று நாம் பார்க்கிறோம். மரிக்கும் போதும் ஆண்டவருடைய பிள்ளை என்கிற அந்த உணர்வோடு மரித்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நிகழ்விலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய பிள்ளைகளையும் நாம் சிறு வயதிலிருந்தே நீ ஆண்டவருக்காக வாழ வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ணத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். காட் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்லுவார்கள். நம்முடைய மனதிலே நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று இருக்கும்போது நாம் இந்த உலகத்தின் பல பாவங்களுக்கும் சோதனைகளுக்கும் விலகி வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்று நாம் இயேசுவும் சிறுவர்களும் என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். பொதுவாக சிறு பிள்ளைகள் என்று நாம் பார்த்தோம் என்றால் அவர்கள் கள்ளம் கபடற்றவர்கள், எளிமையான தன்மை உடையவர்கள், இயற்கையாக செயல்படுபவர்கள். அவர்களிடம் உள்ள ஒரு இனிமையான தன்மை என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது எல்லாரையும் அவர்கள் கவரும் தன்மை உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். அது அவர்களுடைய இயல்பான குணமாக இருக்கிறது. அவர்களின் குணமானது எல்லாவற்றையும் அவர்கள் நம்புபவர்களாக இருக்கிறார்கள். என்ன ஆனாலும் அந்த சிறு வயதில் எல்லாவற்றையும் நம்புவார்கள். நாம் பொய் சொன்னால் கூட அதையும் அவங்க நம்புவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தாழ்மை உள்ளம் கொண்டவர்கள், எதையும் பற்றி கவலைப்படாத பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஒரு அவர்களுக்குள்ள ஒரு பெருமையோ பொறாமையோ இதெல்லாம் கிடையாது. தாழ்மையான ஒரு எளிய ஒரு குணம் கொண்ட ஒரு பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் அந்த பெற்றோரை சார்ந்து வாழ்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். பொதுவாக ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் அவசரப்பட்டு பெற்றோர் தான் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டிருப்போம். அந்த பிள்ளைகள் எதையுமே பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளுக்கு மன்னித்து மறக்கும் தன்மை கொண்டவர்கள். நாம் அந்த பிள்ளைகளை நன்றாக அடித்தாலும் கூட அடுத்த நிமிஷத்திலே அப்பா அம்மா என்று நம்மிடத்திலே வருகின்ற பிள்ளைகள். ஆகவே இப்படிப்பட்ட அந்த ஒரு பிள்ளைகளுக்கு இருக்கின்ற குணம் தன்மைகள் நம்மிடத்திலும் காணப்படுமே என்றால் நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம்.
ஆகவே இயேசுவும் சிறுவர்களும் என்ற தலைப்பில் தியானிக்க இருக்கிறோம். இந்த பகுதியை வேதத்திலிருந்து மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களிலும், மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்களிலும், மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்களிலும், லூக்கா பதினெட்டு பதினைந்து முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களிலும் இந்த பகுதி கூறப்பட்டிருக்கிறது. இயேசுவும் சிறுவர்களும் என்று நாம் பார்க்கும் பொழுது, முதலாவதாக இந்த இதை பார்க்கும் பொழுது இயேசுவும் சிறுவர்களும் பெற்றோரும் பிள்ளைகளும் என்ற குறிப்புகளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையில் ஈவாக கொடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் உமக்கென்று வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளில் தியானிக்கும் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக பயனுள்ளதாக இருக்கத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக இயேசுவும் சிறுவர்களும், ஜீசஸ் அண்ட் சில்ட்ரன், இயேசுவும் சிறுவர்களும் என்று நாம் பார்க்கும் பொழுது வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம், பிள்ளைகள் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஈவு என்று நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலர் கடந்து வந்த பாதைகளில் ஆண்டவர் எவ்விதமாக வழிநடத்தி வந்தார் என்பதை பற்றி அந்த பிள்ளைகளுக்கு கூற வேண்டும் என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார். ஆகவே முதல்ல இருந்து பார்க்கும் பொழுதே பிள்ளைகளையும் அடக்கி உள்ளதாக இருக்கிறது. உபாகமம் ஆறாவது அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது வேத வசனங்களை நாம் அந்த பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐந்தாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரை உள்ள இதிலே நாம் பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் அவர்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியவும் தக்கதாக அவர்களுக்கு கர்த்தரை பற்றி கூற வேண்டும். ஆண்டவர் வழி நடத்தினது, அவருடைய ரட்சிப்பு எல்லாவற்றையும் பற்றி நாம் அவர்களுக்கு கூற வேண்டும். இயேசுவை நாம் பார்க்கும் பொழுது அவர் அந்த பிள்ளைகளை அன்புடன் ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில் அங்கு ஆண்டவர் அன்புடன் அந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொள்கின்றார். பொதுவாக யூத இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பிள்ளைங்க ஒரு வயதாக இருக்கும்போது அந்த பிள்ளைங்க வெளியே போகிறதுக்கு முன்னதாக ஆலயத்திற்கு கொண்டு வந்து அவர்கள் ஆசீர்வாதம் வாங்குவார்கள். ஆகவே இங்கேயும் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக அந்த பிள்ளைகளை அந்த தாய்மார்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த சீடர்களுமே வந்து இந்த பிள்ளைகள் ஒருவேளை ஆண்டவருக்கு தொந்தரவாக இருக்கும், கஷ்டத்தை கொடுப்பார்கள் என்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு அவர்கள் அந்த பிள்ளைகளை கொண்டு வந்த தாய்மாரை அதட்டுகின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படி தடுத்த உடனே ஆண்டவரும் அந்த பிள்ளைகளின் சோகமான முகத்தை பார்த்திருப்பார். பிள்ளைகள் ஒரு இடத்துக்கு ஆசையோடு வரும்போது திடீர்னு நீ வராத, அங்கே நில்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளைகளுடைய முகம் எப்படி இருக்கும் என்பதை ஆண்டவரும் பார்த்திருப்பார். ஆகவே உடனே சொல்லுகின்றார், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்றார். ஆகவே இப்படி அவருக்கு ஒருவேளை அந்த நேரத்தில் நிறைய மக்கள் இருந்திருப்பாங்க, நிறைய பேருக்கு அவர் சுகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், போதிக்க வேண்டியதாக இருக்கும். அதன் மத்தியிலையும் அந்த சிறு பிள்ளைகளை அவர் விடலை. அந்த சிறு பிள்ளைகளை அவர் வந்து அன்புடன் ஏற்றுக்கொள்கின்றார். ஏதோ கடமைக்காக அல்ல, அன்புடன் ஏற்றுக்கொள்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரை போன்று நாமும் பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை நாம் நேசிக்கின்றவர்களாக, அன்போடு ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த தாய்மார் எப்படி அந்த பிள்ளைகளை ஆண்டவரிடம் அழைத்து வந்தார்களோ அதை போல சிறு வயதிலேயே நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரண்டை அழைத்து வர வேண்டும். ஆண்டவரை அவருடைய வாழ்க்கையில் காண்பிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக பிள்ளைகள் பத்து வயதிலிருந்து பன்னிரெண்டு வயதுக்குள்ளே அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னால் அதன் பிறகு உள்ள காலங்களில் வரும் சோதனைகள், பாவங்கள் இவைகள் எல்லாவற்றிற்கும் அவர்கள் விலகி வாழ முடியும். ஆகவே பெற்றோர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இதை நாம் உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரண்டை அழைத்து செல்வோம். அந்த பிள்ளைகளுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளோடும் சேர்ந்து நாம் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அன்புடன் ஏற்றுக்கொண்டார். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது அன்புடன் அரவணைத்தார். பதினாறாம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், அவர்களை தமது கரங்களால் அணைத்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். வெறும் அந்த ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவர்களை அன்போடு அணைத்து கொண்டார், அரவணைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவருடைய கரங்கள் என்று அந்த கரங்கள் பார்க்கும் பொழுது அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் நிறைந்த கரங்களாகும். அது மட்டுமல்ல, அவருடைய அரவணைக்கும் கரம் பாசமும் ஒரு நட்பையும் அருளுகின்ற ஒரு கரமாக இருக்கின்றது. மேலும் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் உதவியும் அடைக்கலமும் அருளுகின்ற கரங்களாக இருக்கிறது. ஆகவே நாம் பிள்ளைகளை வளர்க்கும் போது கூட மனித கரங்களை நம்புவதை விட ஆண்டவருடைய கரங்களில் உங்களை ஒப்புவியுங்கள், ஒப்பு கொடுங்கள் என்று நாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். மனிதருடைய கரங்கள் நம்மை கைவிட்டுவிடும், ஆனால் ஆண்டவருடைய கரங்கள் நம்மை எல்லா நேரத்திலும் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து செல்லும் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே நம்முடைய கரங்களும் பிள்ளைகளை அரவணைக்கின்ற கரங்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையில் நம்மிடத்தில் வந்தாலும் அவர்களை அரவணைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அன்புடன் ஆசீர்வதித்தார், அன்புடன் ஏற்றுக்கொண்டார், அன்புடன் அரவணைத்தார், அன்புடன் ஆசீர்வதித்தார். அவர் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றவர், அந்த பிள்ளைகளையும் அவர் விட்டு விடாமல் ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார். நமது பிள்ளைகள் மட்டுமல்ல, மற்ற பிள்ளைகளையும் நாம் பார்க்கும் பொழுது அவர்களையும் நாம் நல்மனதோடு ஆசீர்வதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நமது பிள்ளைகள் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டவர்கள். நமது பிள்ளைகளின் முகத்திலே நாம் தேவ சாயலை காண்கின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே பிள்ளைகளை நாம் தேவையில்லாமல் பல வார்த்தைகளை சொல்லி அவர்களை திட்டாமலும் அவர்களை சபிக்காமலும், ஒருவேளை நமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் போது நாம் அவர்களை சபிக்காமல் எப்பொழுதும் நாம் அவர்களை ஆசீர்வதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இன்று எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோருடைய அன்பினாலே அவர்கள் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து மனம் திரும்பி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பிள்ளைகளை நாம் அன்போடு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த பிள்ளைகளை அன்போடு ஆசீர்வதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆபிரகாம் ஈசாக்கையும் தாவீது சாலமோனையும் ஆசீர்வதித்தது போல நாமும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இப்போது இரண்டாவதாக பெற்றோரும் பிள்ளைகளும், பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே நாம் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் நாமத்து நிமித்தம் பிள்ளையை ஏற்றுக்கொள்கிறவன் என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பிறந்த குழந்தைய நம்முடைய கையில் கொடுக்கும்போது, பெற்றோர் கையில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த பிள்ளையை நம்ம அன்போடு ஏற்றுக்கொள்கிறோமா வெறுப்போடு ஏற்றுக்கொள்கிறோமா என்கிற அந்த நம்முடைய அந்த பிடிப்பிலிருந்தே, அந்த குழந்தையை தூக்குவதிலிருந்தே அந்த பிள்ளை உணர்ந்து கொள்ளும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிள்ளைகளை நாம் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். சீடர்கள் வந்து அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது முதல் வசனத்தில் சீடர்கள் ஆண்டவரிடத்துல வந்து எவன் பெரியவனாய் இருப்பான் என்கிற அந்த ஒரு கேள்வி வருது. அப்போதான் ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஒரு சிறு பிள்ளையை நடுவில் நிறுத்தி ஒரு முன்மாதிரியாக வைக்கின்றதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக முன்மாதிரியாக வைத்து இந்த சிறு பிள்ளையை போல் மனம் திரும்பாவிட்டால் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆகவே ஆண்டவர் அந்த சிறு பிள்ளையை அந்த இடத்துல நிறுத்துறார். எப்படின்னா, அந்த சிறு பிள்ளையை நாம் பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெரியவன் சிறியவன் என்கிற அந்த ஒரு இது பிள்ளைகளுக்கு கிடையாது. ஏழை பணக்காரன்கிறது கிடையாது. படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்லாம் கிடையாது. அந்த பிள்ளைங்க எல்லாரையும் ஒன்றாக தான் பார்க்கும். எல்லாரிடத்துலையும் ஒன்றாக தான் என்ன செய்வாங்க, பழகுவாங்க. ஆனால் நம்ம தான் சில நேரம் என்ன செய்கிறோம், அங்கே பழகாத இங்கே பழகாத அப்படின்லாம் சொல்லி நம்ம வந்து அந்த பிள்ளைகளை வந்து பொறாமை, பெருமை அதுகளெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கின்றவர்களாக இருக்கிறோம். இன்னும் அந்த அந்த பிள்ளைகளிடத்துல தாழ்மை குணம் உண்டு. ஒரு தங்களை வந்து அந்த பெருமைப்படுத்தாமல் ஒரு எளிய பிள்ளைகளாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்ம தான் சில நேரத்தில் இந்த பிள்ளைங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட அவங்க விட்டு கொடுத்துருவாங்க. சரி அவன் போகட்டு, அவன் ஓடட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம தான் என்ன சொல்கிறோம், இல்லை இல்லை நீ பின்னாலேயே நிற்கிற, நீ முன்னால் போ அப்படின்லாம் சொல்லி நம்ம அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஒரு பெருமையை நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆகவே பிள்ளைகள் நல்லவர்களோ கெட்டவர்களோ அல்லது நமது ஆசையை நிறைவேற்றுகின்றவர்களோ இல்லை என்றாலும், நம்மை எதிர்ப்பவர்களாக இருந்தாலும், நமக்கு அடங்காதவர்களாக இருந்தாலும், நமக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்தாலும், என்ன இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள். ஆகவே நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பெற்றோராகிய நாமும் நம்முடைய சுயநலத்துக்காக, சுய விருப்பத்துக்காக பிள்ளைகளின் முன்னேற்றத்தை நாம் கெடுக்காமலும் இருக்க வேண்டும். தடுக்கக்கூடாது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தை அவர்களின் இயல்புக்கு மேலாக நாம் பாரம் சுமத்தாமலும் இருக்க வேண்டும். இன்று நிறைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட ஒரு பாரத்தோடு அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த இது இல்லாமல் நம்ம அந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இடரலாக இராதேயுங்கள். ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது இடரலாக இராதேயுங்கள். வசனம் ஆறில் நம்ம பார்க்கும் பொழுது, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவனை ச ஒரு எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அமிழ்த்துவது நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இடரல் உண்டாக்கக்கூடாது. பிள்ளைகளை பாவம் செய்ய தூண்டுவதோ, இல்லை என்றால் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு நம்ம இடையூறாகவோ, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய கோபம், இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் வந்து பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு இடையூறாக இல்லாமல் நாம் கவனித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்ம ஒரு காரியத்தை செய்யும்போது, என்னுடைய பிள்ளை எனக்கு பின்னதாக வந்து கொண்டிருக்கிறான், அவன் இதை பார்த்தால் அவன் என்ன செய்வான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு ஒரு தகப்பன் வந்து ஒரு மது கடையில் போய் மது அருந்துறார் அப்படின்னு சொன்னால் பின்னால் அந்த பையன் வருவான் இல்லையா? இதுதான் வந்து வாழ்க்கை. ஆகவே நாம் எல்லாவற்றிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எதை செய்தாலும் இது என்னுடைய பிள்ளைக்கு இடையூறாக இருக்குமா, இது என்னுடைய பிள்ளையின் வாழ்வை முன்னேற்றத்தை தடுக்குமா என்கிற அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ளாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் வருங்கால சந்ததி, நம்முடைய பெயரை சொல்லும் சந்ததி என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு நாம் இடையூறு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம்தான் பிள்ளைங்க வெளியே இருக்காங்க.
மீதி உள்ள பதினாறு மணி நேரம் நம் கூட தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆகவே அந்த நேரங்களில் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுங்கள், ஆண்டவரை பற்றி பேசுங்கள், ஆண்டவரை அவருடைய வாழ்க்கையில் காண்பியுங்கள், ஆண்டவரண்டை வழி நடத்துகின்றவர்களாக இருங்கள். இன்னும் பார்க்கும்போது அந்த ஏரோதியாளின் பழி வாங்கும் செயல் நிச்சயமாக அவளுடைய மகளுக்கு இடரலாக தான் இருந்திருக்கும். ஸோ நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நம்முடைய செய்கைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கிறதா, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கின்றதாக இருக்கிறதா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது அற்பமாக எண்ணாதிருங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பதினெட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதிருங்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிள்ளைகள் நமது விருப்பத்தை நிறைவேற்றவில்லை என்றாலும், நமக்கு கீழ்ப்படியவில்லை என்றாலும், படிப்பில் ஒருவேளை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு குறைவாக இருந்தாலும், அடங்காதவர்களாக யாராக இருந்தாலும், நம்முடைய விருப்பத்துக்கு மாறாக எதையாவது செய்தாலும், சிறு பிள்ளைகள் மட்டுமல்ல பெரிய பிள்ளைகள் கூட, நாம் அந்த பிள்ளைகளை அற்பமாக எண்ணக்கூடாது. ஏன்னா நம்முடைய பிள்ளைங்க, நாம் பெற்ற பிள்ளைகள். அப்போ நாமே அற்பமாக எண்ணினோம் என்றால் மற்றவர்கள் எப்படி நினைப்பார்கள்? சில நேரங்களில் பிள்ளைகளை பற்றி தாராளமாக அற்பமாகவே மற்றவர்களிடத்திலே நாம் பேசுகிறோம். அதை கேட்கின்ற பிள்ளைகள் எப்படி நினைப்பார்கள்? ஆகவே நாம் வந்து பிள்ளைகளை ஒரு காலத்திலும் அற்பமாக எண்ணக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். எந்த நிலைமையில் இருந்தாலும் பிள்ளைகளை அற்பமாக எண்ணக்கூடாது. சில நேர இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பிள்ளைங்க நன்றாக படித்து முன்னேறி இருப்பாங்க, சில பிள்ளைங்களுக்கு படிப்பு வந்திருக்காது, கொஞ்சம் ஏழ்மை நிலைமையில் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றோர், அநேக பெற்றோர் அப்படிப்பட்ட அந்த ஏழ்மை நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளை அற்பமாக எண்ணுகின்றதை, எனக்கு நீ வந்து ஒரு என்னுடைய பேரையே நீ கெடுக்கிற பிள்ளையாக இருக்கிற அப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி அந்த பிள்ளையை அற்பமாக எண்ணுகின்றதை நாம் பார்க்கிறோம். நாம் பெற்ற எத்தனை பிள்ளைகளாக இருந்தாலும் அத்தனை பிள்ளைகளும் நம்முடைய பிள்ளைகள் தான். ஆகவே யாரையும் பட்சபாதம் காட்டாமலும் அவர்களை யாரையும் அற்பமாக எண்ணாமலும் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி பெற்றோராகிய நாமும் அந்த பிள்ளைகளின் வயதுக்கு ஏற்றவாறு பிரச்சனைகள் நிறைய வரும். டீனேஜில் ஒரு பிரச்சனை வரும், வாலிப வயதில் பிரச்சனை வரும், வேலை செய்கிற வயதில் வரும், திருமண வயது வரும்போது வரும். ஆகவே இப்படிப்பட்ட நேரங்களில் அந்த பிள்ளைகளை வந்து நம்ம உட்கார்ந்து அவர்களோடு பேசி அவர்களுக்கு நல்ல காரியங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல ஆலோசனைகளை கொடுக்கின்றவர்களாக இருக்க, அவங்க அவங்களுடைய நிலைமையை நாம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏற்ற நேரத்தில் பிள்ளைகளுடைய ஏற்ற வயதில் என்னென்ன நம்ம அவங்களுக்கு செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். இது பெற்றோருடைய பொறுப்பு. ஆகவே இந்த பொறுப்பில் நம்ம தவறிவிடக்கூடாது. எந்தெந்த வயதில் ஒரு திருமணமாகிற வயது வரும்போது அந்த பிள்ளைகளோட பேசி அந்த பிள்ளைகளை வந்து திருமண வாழ்க்கைக்கு அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகவே இதெல்லாம் வந்து பொறுப்பாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பெற்றோராகிய நாம் அதை செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆகவே நாம் பிள்ளைகளை எந்த விதத்திலும் அற்பமாக எண்ணாதபடி இருக்க வேண்டும். பிள்ளைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு நம்முடைய வாழ்க்கை இடையூறாக இருக்கக்கூடாது. பிள்ளைகளை அற்பமாக எண்ணக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். நம்ம வந்து இப்போ நம்ம பிள்ளைகளிடத்தில் எதை விதைக்கிறோமோ அதை தான் பிறகு நம்ம அறுக்கின்றவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நல்ல நேரம் அந்த பிள்ளைங்களோட செலவிட்டீங்கன்னா அதனுடைய பலனை நீங்கள் அதுக்கு பிறகு பார்ப்பீங்க. ஆகவே நம்ம இந்த வயதுகளில் நம்ம அந்த பிள்ளைகளோடு செலவிடுகின்ற நேரம், கற்றுக் கொடுக்கின்ற காரியங்கள், எதை விதைக்கிறோமோ அதை தான் நாம் அறுக்கின்றவர்களாக இருப்போம். அது மட்டுமல்ல, பிள்ளைகளை நாம் உயர்வாக எண்ணணும். பிள்ளைகளை ஒரு அற்பமாகவோ தரக்குறைவாகவோ இல்லை என்றால் நம்ம ஒரு இழிவாகவோ நம்ம எண்ணக்கூடாது. எப்பொழுதுமே அவர்களை உயர்வாக எண்ண வேண்டும். நாளைக்கு இந்த பிள்ளைங்க எந்த நிலைமையில இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அவர்களை உயர்த்துவார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவர்கள் வாழும் பொழுது ஆண்டவர் அவர்களை உயர்த்துவார். பல உயர்வான இடத்துல ஆண்டவர் வைப்பார். பிள்ளைகளை ஆண்டவர் கனம் பண்ணுவார். ஆகவே நாம் அவர்களை எப்பொழுதும் உயர்வாக நினைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் தனது மகனை பல இடங்களுக்கு அழைத்து சென்று அந்த இயற்கை காட்சிகளை காண்பிப்பது வழக்கம். காண்பிக்கும் பொழுது அவர் வந்து அந்த இயற்கையை படைத்த, இந்த உலகத்தை படைத்த ஆண்டவருடைய இந்த இயற்கை காட்சிகள் இவ்வளவு அழகாக இருக்கும் பொழுது அதை படைத்த ஆண்டவர் எவ்வளவு வல்லமையுள்ளவர், எவ்வளவு ஞானம் உள்ளவர் என்பதை பற்றியும் அவர் அந்த தகப்பன் அந்த மகனுக்கு கற்றுக் கொடுப்பார். அந்த மகனும் அநேக கேள்விகளை கேட்பான். அதற்கும் அவர் பொறுமையாக எல்லாவற்றிற்கும் பதில் கூறுகின்றவராக இருப்பார். இப்படி அநேக இடங்களுக்கு கூட்டி சென்று அழகான அந்த இயற்கை காட்சிகள், மரம், செடி, கொடி, ஆறு என்று நிறைய காரியங்களை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த மகன் வந்து இப்படி ஒரு எப்படி ஆ ஆகுவான் என்று அவருக்கு தெரியாது. ஆனால் இவர் இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து அவன் பெரியவனான ஆன பிறகு ஆண்டவருடைய பிள்ளையாகவும் வாழ்ந்தான். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டில் ஒரு புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானி, நேச்சுரலிஸ்டாக, அப்படின்னா இயற்கை ஆர்வலராக, இயற்கையை ஆராய்ச்சி செய்பவராக மிகவும் புகழ் பெற்றவராக மாறினார், ஆனார் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே எப்பொழுதுமே பிள்ளைகளை உயர்வாக எண்ணும் பொழுது நாளைக்கு இந்த பிள்ளைகள் நல்ல ஒரு இடத்துல இருக்கும்போது அது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே பிள்ளைகளை நாம் நல்ல முறையிலே நாம் வளர்ப்போம், அன்பாக நேசிப்போம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்வோம். எந்த விதமான ஒரு பட்சபாதமும் இல்லாமல் நாம் பிள்ளைகளை வளர்க்கும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையையும் ஆசீர்வதிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமது கையில் கொடுத்திருக்கும் பிள்ளைகளை சிறந்த முறையில் உருவாக்குங்கள். அதை பிள்ளைகளை உருவாக்குவதற்காக தான் ஆண்டவர் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். உருவாக்குவது நம்முடைய பொறுப்பு. ஆகவே நல்ல சிறந்த முறையில் உருவாக்குங்கள். சில நேரங்களில் சண்டே ஸ்கூலில் வசனம் சொல்லி கொடுப்பாங்க, யூத்தில் கடவுளை பற்றி சொல்லுவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி விட்டுற வேண்டாம். வீட்டில் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஆண்டவருடைய வசனத்தை கற்றுக்கொடுங்கள். ஆண்டவரை அவர்களுடைய வாழ்க்கையில் காண்பியுங்கள். நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் எங்கு போனாலும் அவர்கள் ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக, பிறருக்கும் ஆசீர்வாதமான ஒரு மக்களாக அவர்கள் வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் இன்று விதைப்பதை தான் நாம் நாளைக்கு அறுப்போம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இயேசுவை போல நாமும் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுவோம். அன்புடன் நாம் அரவணைப்போம், அன்புடன் நாம் ஆசீர்வதிப்போம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் இயேசுவும் சிறுவர்களும் என்ற தலைப்பில் நாங்கள் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்தீர் சுவாமி. பெற்றோராகிய எங்களுக்கு அநேக பொறுப்புகளை கொடுத்திருக்கிறீர். அந்த பொறுப்புகளை நாங்கள் உதாசீனப்படுத்தாதபடி எங்களுடைய பொறுப்புகளை ஆண்டவரே பிள்ளைகளை வளர்ப்பதில் நாங்கள் அதை செய்யத்தக்கதான கிருபையை தாரும். பிள்ளைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை எந்த விதத்திலும் இடரலாய் இராதபடி நீர் காத்துக்கொள்ளும் சுவாமி. பிள்ளைகளை நாங்கள் அற்பமாக எண்ணாதபடி உயர்வாக எண்ணத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.